இந்த மகர ராசிக்கு எதனால ஃபர்ஸ்ட் கடன் வந்தது அப்படின்னு துணை இல்லாமல் போராடுவது. இன்னைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு எத்தனை பேருக்கு கணவர் இல்லாம போராடுறாங்க, இங்க இருந்தாலும் சரி வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இதுதான் உண்மை. சேர்ந்திருந்தால் அது ஜாதகத்துடைய பணத்தை சம்பாதிக்கிறீர்கள், ஆனால் ஒவ்வொரு மாதமும் கடனில் விழுகிறார்கள். சில பிறந்தவர்கள் சொல்றான், பத்து வருஷம் சேமிப்பு வச்சிருந்தார் கையில, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆப்ரேஷன். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி பன்னிரெண்டு ராசிக்குமே நான் சொல்ல போறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இது எப் இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கு? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை, பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்னைக்கு எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன், பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு பத்து ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன, இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்க அவங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம், அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம பன்னிரெண்டு ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். மகர ராசி நேயர்களே, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, திருவோண நட்சத்திரம் மகர ராசி இருக்கு, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி இருக்கு. இந்த மகர ராசிக்கு எதனால ஃபர்ஸ்ட் கடன் வந்தது அப்படின்னு சொன்னா, குடும்ப பொறுப்பினால் சில கடன் அதிகம் ஒன்று, வீட்டினால் கடன் அதிகம், சொந்த வீடு கட்டி கடன் அதிகம். அடுத்ததாக அப்பா அம்மா உடல் நலத்தினால மருத்துவ செலவுகளால் கடன் அதிகம், சொத்து பிரச்சனை, சட்ட வழக்கு, இதனால கடன் அதிகமாக ஆச்சு. நிலன் நிலம் புலன் சொல்றோம் இல்லையா, அதனால கடன் அதிகமாச்சு. வாய்தா வாய்தான்னு சில நிறைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், இதிலெல்லாம் நிறைய கடன் வந்தது அப்படின்னு சொல்லலாம். தாமதமான பண வரவு, பண மோசடி எல்லாமே சந்திச்சிட்டீங்க. மோசமான வாடிக்கையாளர்கள் எல்லாம் சந்திச்சிட்டீங்க. தாமதம், துணை இல்லாமல் போராடுவது, மன அழுத்தம், அதிக கடன் என்பது இவர்கள் வாழ்க்கையின் பேட்டர்ன், வேற வழி இல்லை. தாமதம் ஃபர்ஸ்ட் எல்லா விஷயத்திலுமே தாமதம், துணை இல்லாமல் போராடுவது. இன்னைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு எத்தனை பேருக்கு கணவர் இல்லாமல் போராடுறாங்க, எத்தனை பேர் மனைவி இல்லாமல் போராடுறாங்க அப்படிங்கிறது உங்களுடைய மனசாட்சிக்கு நல்லா தெரியும். நான் சொல்லணுங்கிறது இல்லை. இங்கே இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இதுதான் உண்மை. சேர்ந்திருந்தால் அது ஜாதகத்துடைய உச்சம், நல்லது. மன அழுத்தம், மன அழுத்தத்தினால் அதிக போராட்டம், அதிக கடன் இவர்கள் வாழ்க்கையின் பேட்டர்ன் ஆயிடுச்சு, வேற வழி இல்லை, கடன் அதிகமாயிடுச்சு. சில பேர் வீம்புக்கே போய் இப்போ ஒரு ஆடி பெருக்கு வருது, ஆடி பெருக்குன்னு பெருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பெருகிறதுன்னு ஒரு உப்பு கூட வாங்கி வைக்கலாம், தப்பு கிடையாது. நம்ம விரலுக்கேற்ற வீக்கம் ஒரு உப்பு வாங்கி வச்சுக்கலாம். ஒரு மகாலட்சுமி அம்சமான பொருட்கள் நம்ம என்ன வேணாலும் வீட்டில் வாங்கி வைக்கலாம். நகைதான் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் அதைத்தான் எனக்கு ரெண்டு கிராமாக இருந்தாலும் வாங்கி கொடுத்தே ஆகணும்னு அவனை படாத பாடுபடுத்தி அவன் கழுத்தை பிடிச்சி கொண்டு நிற்க வச்சிடுறாங்க. வேற வழி இல்லை. அவனும் ஆடி பெருக்கு ஆடாத பெருக்குன்னு அவனும் வாங்கி கொடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா வேற வழி அந்த மாதிரி ஆயிடுத்து. அடுத்ததாக பணம் உங்களை அதிகமாக, உங்கள் பணம் இன்னைக்கு நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, ஆனால் இன்னைக்கு கடன் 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 இன்னைக்கு நிறைய விஷயங்களை பண்ணிட்டீங்க. பணத்தை சம்பாதிக்கிறீர்கள், ஆனால் ஒவ்வொரு மாதமும் கடனில் விழுகிறீர்கள். உண்மையா இல்லையா? வேர் you are, நீங்கள் பெங்களூரில் இருங்க, ஆர் நீங்கள் மைசூரில் இருங்க, ஆர் வேற வேறு the country நீங்கள் இருங்க, ஆனால் இதெல்லாம் இருக்குது. சிறந்த பணியாளர் பணியாளர்கள் ஆனாலும் வாழ்க்கையில் சுழலும் வட்டம் மிக கெடுதலாக இருக்குது. நல்ல பணியாளர்கள் இருக்காங்க, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, ஆனால் உங்களை சுற்றி ஒரு வட்டம் கெடுதலான வட்டமாகவே தான் இருக்குது. உழைத்தும் பணம் இல்லை, மனம் ஒரு விஷயமா இல்லை, வீட்டு இஎம்ஐ கழுத போல நிற்கிது, அந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்குது.
ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் கட்டணுமா? இன்றைக்கி ஐம்பத்தஞ்சாயிரம் இன்றைக்கி கட்ட முடியல, இன்றைக்கி நாற்பதாயிரம் தான் இருக்கா, அடுத்த இதுக்கு போகிறதுக்குள்ளே டபுள் ஆகிடுது, கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இன்றைக்கி சந்திச்சுட்டு இருக்கோம். சில பேர் வந்து பார்த்து இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சில சனி ஆதிக்கங்கள், சில கிரக ஆதிக்கங்கள், சில கிரக விஷயங்கள் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார். அவருக்கு இந்த மித்த இந்த வீட்டோடைய சில விஷயங்கள்லாம் எல்லாம் இது பண்ணி தன்னுடைய பத்து வருஷ சேமிப்பு எல்லாம் வச்சுருந்தார். பத்து வருஷ சேமிப்பு ஒருத்தர் வச்சுருந்தார். இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் சொல்கிறோம், பத்து வருஷ சேமிப்பு வச்சுருந்தார் கையில். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷன், திடீர்னு ஒரு ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷனில் கொஞ்சம் பணம் போச்சு. ஒரே வருஷத்துல கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலையும் வந்துருச்சு. அப்போ அவருக்கு அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுலேயே அவருக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கடன் வந்துடுது. அதில் அப்படி இப்படி அவர் ஜாதகம் பார்த்து அவருக்கு ஒரு பரிகாரங்கள்லாம் சொல்லி அவர் சில விஷயங்கள் செய்து அந்த கடன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு இன்னைக்கு சொற்ப கடனில் தான் இன்னைக்கு இருக்கார். சொற்ப கடனில் தான் இருக்கார். அப்போது உன்னுடைய சனி வக்கரமாக இருக்குது, ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு சனிக்கிழமையில தீபம் போடுங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவருக்கு நிறையா சொன்னார். அந்த மாதிரி சொன்ன உடனே அவருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தது. அடுத்தடுத்து நம்பிக்கையாக நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தது. ஒரு நம்பிக்கையான சில விஷயங்கள் கொடுக்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு இருந்தது அப்படின்னு சொன்னான். ஆனால் நம்பிக்கையை நம் நம்பிக்கை அவங்களுக்கு அதிகம், will power அதிகம். ம மகர ராசி பொறுத்தளவுக்கு கடன் இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு அது நிறைய இருந்தது. அதாவது பணி இருந்தும் பணம் இல்லாத நிலை என்பதின் பரிசோதனை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோ. பணி இருந்தும், பணின்னா என்ன, வேலை இருந்தும் பணம் இல்லாத நிலை என்பது சனியின் பரிசோதனை. எனக்கு வேலை இருக்கு, ஆனா பணம் இல்லாத நிலையா இருக்கு. நான் பணம் சம்பாதிக்கிறேன், ஆனா எனக்கு அந்த பணம் சம்பாத்தியத்துக்கு உண்டான விஷயம் எனக்கு இல்லை. இன்னைக்கு நான் மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், ஆனாலும் நான் இஎம்ஐ தான் கட்டின்னு இருக்கேன், ஆனாலும் நான் ஏதாவது ஒரு விஷயத்துல கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். க கையில் பர்ஸில் பணம் தங்கலை, எனக்கு கையில் இல்லை, இருந்தாலும் சமாளிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்குது. உடல்நிலை பாதிப்பு இதில் இது எல்லாமே இருக்குது. அப்போது உங்களுடைய ராசிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. அதே போல் சனிக்க அது சாரி திங்கக்கிழமையில் சந்திர பகவானுக்கு சாயங்காலத்தில் பாலாபிஷேகம் பண்ணுங்க. சாயங்காலத்தில் சந்திர பகவானுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு மாலை நேரத்தில் ஒரு ஏழு மணிக்கு மேலே ஒரு எட்டு மணிக்குள்ளே ஒரு டைம் வச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஐயர்லாம் இருப்பாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி ஒரு சந்திர பகவானுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு உழைப்பும் உங்களுடன் உள்ளது. கடன் தீரும் சமயமும் வரும். ஆனால் சனியின் சுழலிலே தவிக்காமல் பரிகாரம் செய்து வாழ்க்கையை மீட்டு விடுங்கள். சரிங்களா? வாழ்க்கையை மீட்டு விடுங்கள், அப்பதான் உங்களுக்கு சிறப்பு. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய ராசிப்படி கொடுமுடிக்கு போயிட்டு வாங்க. கொடுமுடின்னு ஒரு ஒரு ஊர் இருக்குது, கேட்டு பாருங்கள். யாரையா கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, கொடுமுடி அப்படிங்கிற ஊர் இருக்குது, போயிட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். கொடுமுடி போயிட்டு வந்தாலே நிறைய நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான சில நல்ல விஷயங்கள்லாம் எடுக்கும். அதே போல் நேரம் கிடைக்கும்போது மீஞ்சூர் பக்கத்தில் கள்ளீஸ்வரர் கோவில்னு இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கள்ளீஸ்வரர் கோவில், ஆனந்தவள்ளி சமேத கள்ளீஸ்வரர் ஆலயம்னு பேர், அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்ற ஸ்தலம், அமோகமாக வாழ்க்கையில் இருப்பீங்க. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். அடுத்ததாக இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இதற்கான தீர்வுகள் உங்களுக்கு தெரியணும். இதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஏன் உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, எந்த ஆலயம் நீங்கள் செல்ல வேண்டும், அதற்கான முறையான சில ஹோமங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சுட்டா நமக்கு வருமானம் நமக்கு தொடர்ந்து நமக்கு வரும், அதன் மூலமாக நமக்கு கடன் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு அரை மணி நேரம் ஜோதிடர்கிட்ட நீங்கள் என்கிட்ட நீங்கள் பேசி, இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எனக்கு தொழில் மூலமாக கடன் வந்தது, எனக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் மூ எல்லாம் வந்துரும்னு நினச்சி எனக்கு கடன் வந்துருச்சு, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடன் எப்படிங்கிறத நம்ம நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம்.